ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் ஆடிப்பூரத்தை பற்றி தாங்க சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆடிப்பூரன்றது பார்த்தீங்கன்னா ஆண்டாள் தாயார் பிறந்த நாள் தாங்க ஆடிப்பூரமாக கொண்டாடப்படுது. பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார் வந்து ரொம்ப விஷ்ணுவனுடைய பக்தருங்க. அவர் வந்து தினமும் மாலை போட்டு அவர் வந்து பூஜிப்பார். அப்போ பூஜிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா துளசி மாடம் பக்கத்தில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த பெண் குழந்தையை எடுத்து இந்த பெரியாழ்வார் வளர்க்குறாரு. அப்போ வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு விஷ்ணு பகவானுடைய வழிபாடு எல்லாமே சொல்லித்தராருங்க. அதன் பிரகாரமே அந்த தாயாரும் அவங்கள வந்து மாலை போட்டு வழிபடுறாங்க. அப்படி வழிபடும்போது பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து விஷ்ணு பகவானையே நாம் திருமணம் பண்ணிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் தோன்றிச்சுங்க. அந்த எண்ணங்கள் தோன்றியதுனால தான் அவங்கள வந்து அவர் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் தாயாருக்கு நல்ல விசேஷமாக கொண்டாடப்படுவாங்கங்க. இந்த நாளை தேரோடு சேர்ந்து திருவிழாவாக கொண்டாடப்படுவாங்க இந்த நாளை. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரத்தை நின்று நீங்கள் அம்பாளுக்கு வளையல் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. எப்படின்னு சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க மக்களே. பெரியாழ்வாருக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத பெரியாழ்வார் வந்து பெருமாளை வந்து பூஜிக்கிறார் மலர் மாலையோட. அப்போ வந்து பூமி தாயார் வந்து துளசி மாடத்தாண்ட கிடைக்கிறாங்க. அந்த தாயாரை இவர் எடுத்து வளர்க்குறாரு. அப்போ வளர்க்க சொல்ல கோதைன்னு பேர் வைக்கிறாரு. அந்த கோதைன்ற பேருடைய குழந்தை தாங்க இன்றைக்கி ஆண்டாளாக இருந்து பெருமாளை வழிபட்டு அவரை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்கங்க. ஆடிப்பூரத்து நின்று அம்பாளுடைய வளையல் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. அந்த வழிபாடை நம்ம செஞ்சோன்னா நம்ம குலம் செழிக்குங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.